என்னோடய பேர் ரவிச்சந்திரன்.
ನನ್ನ ಹೆಸರು ರವಿಚಂದ್ರ ಅಂತ.
நான் பிஜாப்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
ನಾನು ಬಿಜಾಪುರದಿಂದ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಇಲ್ಲಿ ಚೆನ್ನೈ ಪ್ರಾರ್ಥನಾ ಕೂಟಕ್ಕೆ ಬಂದಿರೋದು.
ஃபஸ்ட் டைம் இங்கே சென்னையில் நடக்கிற பிரார்த்தனை கூட்டத்துக்கு வந்திருக்கேன்.
ನಾನು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಏನೈತಿ ನನಗೆ ಪೋಲಿಯೋ ಆಗಿತ್ತು.
நான் சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு போலியோ அட்டாக் ஆயிடுச்சு. போலியோ அட்டாக் ஆன சமயத்தில் நான் கீழே விழுந்து என்னோடய இடது கால் வந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சு.
ಪೋಲಿಯೋ ಆದಾಗ ಏನೈತಿ ನಾನು ಗೊತ್ತಿರಲಿಲ್ಲ ನನಗೆ. ನಾನು ಬಿದ್ದುಬಿಟ್ಟು ಮತ್ತೆ ನನಗೆ ಕಾಲು ಫ್ರ್ಯಾಕ್ಚರ್ ಆಯಿತು.
ஃப்ராக்சர் ஆனப்போ டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது டாக்டர் உன்னால் ஸ்டிக் இல்லாமல் நடக்க முடியாது, காலை சரியாக மடக்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ಫ್ರ್ಯಾಕ್ಚರ್ ಆದಮೇಲೆ ಏನೈತಿ ಡಾಕ್ಟ್ರು ಹೇಳಿದರು, ಇಲ್ಲ ನೀನು ಸ್ಟಿಕ್ ಬಿಟ್ಟು ಅಡ್ಡಾಡುವಂಗಿಲ್ಲ, ಮತ್ತು ನಿನಗೆ ಕಾಲು ಫೋಲ್ಡಿಂಗ್ ಆಗಲ್ಲ ಅಂತ.
எனக்கு முப்பத்தி ஏழு வயசாகுது.
ಇವಾಗ ನನಗೆ thirty seven year thirty seven year ಆದ್ರೂ ಏನೈತಿ ನನಗೆ ಗುಣ ಆಗಿರಲಿಲ್ಲ.
முப்பத்தி ஏழு வயசாகியும் இன்னும் எனக்கு இது குணமாகலை.
ನಾನು ಹಾಗೇನೇ ಅಡ್ಡಾಡ್ತಾ ಏನೈತಿ ನೋಡುವ ಲಾಸ್ಟ್ ಮೂಮೆಂಟ್ ಏನೈತಿ ಅಲ್ಲಿಗಾದರೂ ನಾನು ಹೋದರೆ ಸರಿಯಾಗೋದು ಅಂತೇಳಿ ನಾನು ಇಲ್ಲಿ blessing meeting, family blessing meeting ಮೀಟಿಂಗ್ಗೆ ಬಂದೆ.
நான் அப்படியே தான் இருந்தேன். கடைசியாக சென்னையில் நடக்கிற நியூ இயர் பிளெஸ்ஸிங் மீட்டிங்க்கு வந்து கலந்துக்கலான்னு முதல் முறையாக இந்த மீட்டிங்க்கு வந்தேன். so இங்கே வந்ததுக்கு பிறகு கூட்டத்தில் வந்து உக்காந்துட்டு இருந்தேன்.
ಬಂದು ಕೂತ್ಕೊಂಡಾಗ ಏನೈತಿ dhinakaran ಅವ್ರು ಹೇಳಿದ್ರು, ಬ್ರದರ್ ರವಿಚಂದ್ರ, ದೇವ್ರು ಇವತ್ತು ನಿಮ್ಮನ್ನು ಮುಟ್ತಾ ಇದ್ದಾನೆ, ಎಡಗಾಲು ನಿಮ್ಮದು ಲೆಫ್ಟ್ ಲೆಗ್ ಇದು ಇದೆ, ದೇವ್ರು ಮುಟ್ಟಿದ್ದಾನೆ, ನೀವು ಎದ್ದು ನಿಂತ್ಕೊಳ್ಳಿ ಅಂತ ಹೇಳಿದಾಗ
ஐயா பால் தினகரன் அவங்க, பிரதர் ரவிச்சந்திரன், இப்போ தேவன் உங்களுடைய இடது காலை தொடுறாரு அப்படின்னு சொல்லி என்னை எழுந்து நிற்கும்படி என்னோட பேரை சொல்லி அழைச்சாரு.
There's a person called Ravichandran.
Ravichandran என்று ஒருவர் இருக்கிறீர்கள்.
You have a problem in your leg,
உங்க காலிலே உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது, ஆனாலும் இயேசு உங்களை குணமாக்குகிறார்.
but Jesus heals you. It's a sign that God is going to take you to many places and bring healing through you. And you will testify on a platform like this that God called your name and brought you into ministry.
அநேக இடங்களுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போய் இந்த சுகமளிக்கும் ஊழியத்தில் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார் என்பதற்கும், நீங்கள் இதை போன்ற ஒரு மேடையில் நின்று கர்த்தர் என்னை பெயர் சொல்லி அழைத்து அவருடைய ஊழியத்துக்கு என்னை தெரிந்து கொண்டார் என்றும் நீங்கள் சாட்சி சொல்வதற்கான அடையாளம் இதுவே.
Rise up.
வீறு கொண்டெழும்புங்கள்.
ಅಣ್ಣವ್ರಿಗೆ ನನ್ಗೆ ಪರಿಚಯ ಇಲ್ಲ.
பால் தினகரன் ஐயாக்கு என்னை யாருன்னே தெரியாது.
ನಾನು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೋಡ್ಬೇಕಂತ ಅಲ್ಲಿಂದ ದಾಹದಿಂದ ಓಡಿ ಬಂದೆ.
ஃபஸ்ட் டைம் அவரை பார்க்கறதுக்காக தாகத்தோடு ஓடி வந்தேன். அவருக்கு நான் எதையும் சொல்லவும் இல்லை, எதையும் கொடுக்கவும் இல்லை.
ಆದರೆ ಅವ್ರಿಗೆ ನಾನು ಏನು ಹೇಳಿರಲಿಲ್ಲ, ಏನು ಕೊಟ್ಟಿರಲಿಲ್ಲ. ಏನಿದು ದೇವ್ರು ಹೆಂಗೆ ಕರೆದ ನನಗೆ ಅಂತ ನನಗೆ ಒಂಥರ ಶಾಕ್ ಆಯಿತು.
ஆனால் தேவன் எப்படி என் பேரை சொல்லி அழைச்சாருங்கிறது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு.
ಅವ್ರಿಗೆ ನಾನು ಲೆಫ್ಟ್ ಲೆಗ್ ಆಪ್ರೇಷನ್ ಆಗೈತಿ, ಇದು ಆಗೈತಿ, ನಾನು ಏನು ಹೇಳಿರಲಿಲ್ಲ.
எனக்கு லெஃப்ட் லெக்கில் ஆப்ரேஷன் ஆச்சுன்னு சொல்லலை, எதையுமே சொல்லலை.
ಅವಾಗ ಏನೈತಿ ನಾನು ಎದ್ದು ನಿಂತ್ಕೊಂಡು ನೋಡಿದರೆ ನನಗೆ ಯಾವ ನೋವು ಇರಲಿಲ್ಲ.
ஆனால் நான் எழுந்து நின்று பார்த்தேன், என்னோடய கால் வந்து பெயினே இல்லாமல் இருந்துச்சு, சுத்தமாக வலியே இல்லை.
ಆಮೇಲೆ ಏನೈತಿ ನಾನು ಮಂಡೆಗಾಲು ಹಾಕ್ಬೋದಾ ಅಂತ ನಾನು ಕಾಲು ಮಣಿಸಿ ನೋಡಿದೆ.
அப்புறம் என்னோடய காலை நான் மடக்கி கூட பார்த்தேன், காலு கூட எனக்கு நல்லாவே மடங்குச்சு.
ಕಾಲು ಕೂಡ ನನಗೆ ಫೋಲ್ಡಿಂಗ್ ಆಯಿತು.
நான் அந்த டாக்டர்கிட்ட போனப்போ உனக்கு காலில் ராடு இருக்கிறதுனால குணமாகிறது ரொம்பவே கஷ்டம்னு சொல்லிட்டாங்க.
ನಾನು ಡಾಕ್ಟರ್ ಮುಂದೆ ನನಗೆ ರಾಡ್ ಇದ್ರೂ ಕೂಡ ಡಾಕ್ಟ್ರು ಹೇಳಿದರು, ಇಲ್ಲ ನೀನು ಗುಣ ಆಗಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದರು.
இப்போ எனக்கு பரிபூர்ணமாக சுகமாயிருச்சு.
ಇವಾಗ ಏನೈತಿ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ನನಗೆ ಗುಣ ಆಯಿತು. ಮತ್ತು ಅವರೊಂದು ಹೇಳಿದರು, ಇಲ್ಲ ನೀನು ಮಿನಿಸ್ಟ್ರಿನೂ ಮಾಡ್ತಾ ಇದೀಯಾ, ನಿನ್ನ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ಆಲ್ರೆಡಿ ನಿನಗೆ ಮಿನಿಸ್ಟ್ರಿ ದೇವ್ರು ಬ್ಲೆಸ್ಸಿಂಗ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾನೆ, ನೀನು ಬ್ಲೆಸ್ ಆಗ್ತೀಯಾ, ಇನ್ಮೇಲೆ ಏನೈತಿ ಯಾವುದಕ್ಕೂ ಅನ್ಸ್ಬೇಡ ಅಂತೇಳಿ ಅವ್ರು ಹೇಳ್ದಾಗ ಏನೈತಿ ನನಗೆ ತುಂಬ ಧೈರ್ಯ ಬಂದಂಗೆ ಆಗಿದೆ.
இன்னொரு வார்த்தையும் சொன்னார், நீ ஊழியம் செஞ்சிட்ருக்க, உன்னோட ஊழியத்தை வந்து கர்த்தர் ரொம்ப ஆசீர்வதிச்சுட்டு வராரு, இனிமே நீ எதுக்குமே பயப்படாத அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லும்போதே எனக்குள்ள ரொம்ப தைரியம் வந்தது.
It's a sign that God is going to take you to many places and bring healing through you. And you will testify on a platform like this that God called your name and brought you into ministry.
அநேக இடங்களுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போய் இந்த சுகமளிக்கும் ஊழியத்தில் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார் என்பதற்கும், நீங்கள் இதை போன்ற ஒரு மேடையில் நின்று கர்த்தர் என்னை பெயர் சொல்லி அழைத்து அவருடைய ஊழியத்துக்கு என்னை தெரிந்து கொண்டார் என்றும் நீங்கள் சாட்சி சொல்வதற்கான அடையாளம் இதுவே.
Rise up.
வீறு கொண்டெழும்புங்கள்.
நான் இப்போ பரிபூர்ணமாக விடுதலை அடைஞ்சிருக்கேன்.
ನನಗೆ ಇವತ್ತು ಸಂಪೂರ್ಣವಾದ ಒಂದು ಬಿಡುಗಡೆಯನ್ನು ನೀಡಿದ್ದಾರೆ.
தேவனுடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம்.
ದೇವರ ನಾಮಕ್ಕೆ ಸ್ತೋತ್ರವ.